வணக்கங்க. பத்து நாள் மழைக்கு அப்புறம் செடிகளோட வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இங்கே கோவையில் தொடர்ந்து பத்து நாள் மழை பெஞ்சுதுங்க. அதுக்கப்புறமா செடிகளோட வளர்ச்சியே சூப்பராக இருக்குதுங்க. ஆடிப்பட்டத்துக்கு இன்னும் செடிகள் புதுசாக எந்த செடியும் போடல. ஏற்கனவே இருக்கிற பூச்செடிகள் இதெல்லாம் நல்லா தள தளன்னு மழை துளிர் விட்டு நல்லா பூ எடுக்குதுங்க. இது ஜாதி முல்லை செடி, நிறையா மொக்கு இருக்குது, பூவும் நிறையா இருக்குதுங்க. இந்த செடி நாங்கள் வெறும் நாற்றாக தான் வாங்கிட்டு வந்து வச்சு விட்டோங்க. அதுவே நல்லா சூப்பராக துளிர் விட்டு வந்துருச்சு. இப்போது நிறைய பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த மழைக்கு அப்புறம் அரும்புகளும் மொட்டுகளும் நிறையா விட்டுருக்கு. எல்லா செடிகளுமே பூச்செடிகள் எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. வாங்க இப்போது ஒரு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த செடி வந்து இது இது சாமந்தி பூச்செடி, மெரூன் கலர் சாமந்தி பூ, மெரூன் கலர் பூ நிறைய அந்த சீசனுக்கு பூ பூத்துதுங்க. மறுபடியும் காஞ்சிருச்சு. அதெல்லாம் உடச்சி விட்டுட்டு அந்த ஒரு பேக்கில் இருந்த நாற்றுக்களவே எடுத்து ஒரு நாலஞ்சு தொட்டியில் வச்சு விட்டேங்க. இப்போது சூப்பராக அது துளிர் விட்டு வந்துருச்சு. இதுவும் அடுத்தது நம்ம புரட்டாசி ஐப்பசி அந்த சீசனுக்கு நிறையாவே பூ பூக்குங்க. இதோட கலர் நல்லா மெரூன் கலராக அழகாக இருக்குங்க. நான் ஏற்கனவே சாமந்தி பூச்செடி நடவுன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கிறேன், பாருங்கள். அதே தான் இப்போது இந்த அது அது அப்போ எடுத்து நான் நடவு செஞ்ச இந்த செடிகள் தான் இந்த அளவுக்கு இந்த ஒரு பக்கெட்டில் இருந்த நாற்றுக்களை எடுத்து ரெண்டு மூணு தொட்டியில் வச்சேன். எல்லாமே நிறைய தளிர்த்து சூப்பராக வந்துருச்சுங்க. நம்ம செடிகளுக்கு என்ன உரங்கள் கொடுத்தாலும் மழை பெஞ்சாவே செடிகளுக்கு ஒரு புது எனர்ஜி கிடைக்குங்க. சூப்பராக அந்த மழை தண்ணிக்கே நல்ல ஒரு சத்துக்கள், நம்ம தனியாக எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. அதுவே செடிகளுக்கு நிறைய சத்துக்கள் கிடைக்குங்க. இது கருணக்கிழங்கு செடி. நான் வேஸ்ட்டாக போன கிழங்கை தான் எடுத்து கொண்டுட்டு வந்து நட்டு வச்சேன். இதுவும் நல்லா சூப்பராக வந்திருக்குது. இதோட கிழங்கு எப்படி இருக்குன்னு மறுபடியும் பார்க்கலாங்க. முருங்கை மரம் நல்லா வளர்த்தியாக போயிடுச்சு. தலையெல்லாம் அதிகமாக இல்லாமல் இருந்ததுங்க. இப்போ மறுபடியும் நான் அதெல்லாம் உடச்சி விட்டு எடுத்ததுக்கப்புறமா இப்போ நிறைய துளிர் விட்டு சூப்பராக நிறைய துளிர் விட்டுருக்குங்க. நமக்கு இனி வாரம் ஒரு நாள் பொரியலுக்கு கிடச்சிட்டே இருக்குங்க. இது சூப்பு தலையை அப்பப்போ உடச்சி நம்ம வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சூப்பும் வச்சுக்கலாங்க. முருங்கைக்கீரை செடி மாடி தோட்டத்தில் வைக்கிறது ரொம்பவே நல்லது தான். நீல கலர் சங்குப்பூ நிறைய பூ பூத்துருக்கு. இது வந்து நான் அடுத்தது நான் ஒரு குச்சியில் படர கொடி செடி மாதிரி வளர்த்துறக்காக நல்லா கட்டி வச்சுருக்குறேங்க. இதை அப்படியே நம்ம விட்டுட்டோம்னா நல்லா செடி மாதிரியே வளர்ந்துக்கு, கொடியாக போகாமல் செடி மாதிரி வளர்த்தலாங்கிறக்காக நான் இதை கட்டி வச்சுருக்கேன். அதுலேயே இவ்வளோ பூ பூத்துருக்குங்க. இது வந்து இட்லி பூச்செடின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இட்லி பூச்செடின்னு தான் வாங்கி வச்சேன். ஆனால் இது வந்து சின்ன பூவாக பூத்துருக்குது, பெரிய பூவாக இல்லாமல் சின்ன பூவாக பூத்துருந்தது. வேறு ஒரு க்ரோ பேக்கில் இருந்துங்க. க்ரோ பேக்கு பிஞ்சு வர மாதிரி ஆனதுனால நான் அடுத்தது வந்து இதை எடுத்து க எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு பக்கெட்டில் கொண்டு வந்து வச்சேன். இந்த அளவுக்கு துளிர் விட்டு மீண்டும் இந்த மழைக்கு நல்லா சூப்பராக பூ பூத்துருக்கு. இது வந்து ஒரு அழகு செடிங்க.
இது இந்த செடிக்கு பேர் எனக்கு தெரியல. இதுவும் நான் உடச்சி உடச்சி விட்டால் உடச்சி உடச்சி எந்த இடத்துல நட்டு வச்சாலும் இது சூப்பராக அழகாக வந்துடுதுங்க. இது பார்க்குறக்கே நல்லா அழகாக இருக்குது. ஆனால் இந்த செடிக்கு பேர் என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. இது வந்து பருப்பு கீரைங்க. பருப்பு கீரை இதுவும் தானாக முளைச்சது தான். கீரைகளை பொறுத்தளவுக்கு ஒரு டைம் நம்ம விதை போட்டு விட்டுட்டோம்னா அப்புறம் நம்ம விதை போட வேண்டியதே இல்லைங்க. அது தானாக முளைச்சி நம்மளுக்கு எப்போவுமே கீரைகள் கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. எந்த எந்த கீரை செடியாக இருந்தாலும் ஒரு டைம் நம்ம போட்டு விட்டுட்டோம்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம போட வே விதை போட வேண்டிய அவசியம் இல்லை, அதுவே முளைச்சி வந்துடுங்க. இது கத்திரிக்காய் செடி வளர்ந்து முடித்து பழுத்து வச்சுங்க. சரி கட் பூராத்தையும் கட் பண்ணாமல் நான் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டு கட்டையை மட்டும் விட்டு விட்டுருந்தேன். இப்போது அந்த கட்டையிலையும் நிறையா துளிர் விட்டு சின்னதாக பூ பூக்க கூட ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்தது காய் காய்க்கிறப்ப நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.